Honda நிறுவனம் டூரிங் அட்வென்ச்சர் ரக பைக் மாடலாக அறிமுகம் செய்து ஆன் ரோடுக்கு ஏற்ற வகையிலான CB200X மாடலை தற்பொழுது NX200 என மாற்றி அமைத்திருக்கின்றது. குறிப்பாக பைக்கின் டிசைன் அம்சங்கள் NX500 இலிருந்து பெறப்பட்டுள்ளதாக கூறியுள்ள நிலையில் என்னென்ன மாற்றங்கள் CB200X பைக்கிலிருந்து மாற்றி அமைத்திருக்கின்றது என்பதையெல்லாம் தற்பொழுது பார்க்க போகின்றோம் ஆட்டோமொபைல் தமிழனில். CB200X மாடலை விட ரூபாய் 17,000 வரை விலை உயர்த்தப்பட்டதற்கு காரணம் OBD2B update கொண்ட என்ஜின் மற்றும் டூயல் சேனல் ABS கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் ஹோண்டா செலக்டபிள் டார்க் கண்ட்ரோல் எனப்படுகின்ற டிராக்ஷன் கண்ட்ரோல் அம்சத்தை சேர்த்துள்ளது. புதிய LED headlight ஆனது சேர்க்கப்பட்டு மற்றபடி அடிப்படையான டிசைன் அம்சங்களில் பார்த்தால் ஏற்கனவே விற்பனையில் கிடைத்த CB200X போலவே அமைந்திருக்கின்றது. மற்றொரு மிக முக்கியமான மாற்றம் ஏற்கனவே சந்தையில் வந்துள்ள Honda Activa 125, SP 125 போன்ற பைக்குகளில் இடம்பெற்றிருக்கின்ற 4.2 இன்ச் TFT கிளஸ்டரானது இந்த மாடலுக்கும் வழங்கப்பட்டு Honda road sync app connectivity Bluetooth வாயிலாக ஏற்படுத்தும் பொழுது பல்வேறு கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்கள் பெற முடியும் என நிறுவனத்தால் குறிப்பிடப்படுகின்றது. மற்றபடி பார்த்தால் அடிப்படையில் இது ஒரு ரீபேஜிங் செய்யப்பட்ட மாடலாகவே அமைந்திருக்கின்றது. இது முழுமையான ஆஃப் ரோடு அனுபவங்களை வழங்கும் அட்வென்ச்சர் ரக பைக் அல்ல, இது டூரிங் ரக பைக்காக நெடுஞ்சாலை பயணங்களுக்கு ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இரு பக்க டயர்களிலும் 17 அங்குல வீல் கொடுக்கப்பட்டு முன்புறத்தில் அப்சைட் டவுன் ஃபோர்க் மற்றும் பின்புறத்தில் மோனோசாக் சஸ்பென்ஷன் ஆனது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. மற்றபடி டிஸ்க் பிரேக் ஆனது இரண்டு பக்க டயர்களிலும் கொடுக்கப்பட்டு டூயல் சேனல் ABS ஆனது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. புதுப்பிக்கப்பட்ட LED headlight என சொல்லப்படுகின்ற ஹெட்லைட் ஆனது சேர்க்கப்பட்டிருக்கின்றது. மற்றபடி இந்த மாடலின் தோற்ற அமைப்பு எல்லாம் முன்பு இருந்த போதை போலவே அமைந்திருக்கின்றது. பாடி கிராபிக்ஸ் மட்டுமே சற்று மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. ப்ளூ, ரெட், பிளாக் என மூன்று விதமான நிறங்களை பெறுகின்ற 184.4 cc single cylinder air cooled engine பெறுகின்ற NX200 பைக்கை பொறுத்தவரை அதிகபட்சமாக 17 HP பவரானது வெளிப்படுத்துகின்றது. அதே நேரத்தில் 15.7 நியூட்டன் மீட்டர் டார்க்கினை வழங்கி 5 ஸ்பீட் கியர் பாக்ஸுடன் ஸ்லிப் அண்ட் அசிஸ்ட் கிளட்ச் ஆனது வழங்கப்பட்டிருக்கின்றது. ஹோண்டாவின் NX200 பைக்கிற்கு நேரடியான போட்டிகள் இல்லை என்றாலும் பல்வேறு மாடல்கள் சந்தையில் இந்த விலையை விட குறைவான விலையில் கூடுதல் சிசி என்ஜின் கொண்ட மாடல்களும் விற்பனையில் கிடைக்கின்றன. குறிப்பாக ஆஃப் ரோடு அனுபவங்களுக்கு பல்வேறு சாகசங்களுக்கும் ஏற்ற வகையிலான எக்ஸ்பல்ஸ் 200, எக்ஸ்பல்ஸ் 210 போன்ற மாடல்கள் எல்லாம் இதைவிட சற்று குறைவான மற்றும் கூடுதலான விலையில் அமைந்திருக்கின்றன. அவையெல்லாம் முழுமையான ஆஃப் ரோடு அனுபவங்களுக்கு ஏற்றதாக விளங்குகின்றது. குறிப்பாக நெடுஞ்சாலை பயணங்களுக்கு மட்டுமே இந்த பைக்கானது மிகவும் ஏற்றதாக அமைந்திருக்கும். மற்றபடி ஆஃப் ரோடு சாகசங்களுக்கு எக்ஸ்பல்ஸ் போன்ற மாடல்களை தேர்ந்தெடுப்பது சிறந்ததாக அமைந்திருக்கும். ஹோண்டாவின் NX200 பைக்கின் விலையானது 1,68,500 நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாட்டின் ஆன்ரோடு விலை ரூபாய் 2,02,000 அமைந்திருக்கின்றது. தொடர்ந்து மேலதிக ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.